காலையிலம் சூரியனாய், மாலையிலம் தென்றலாய், சோலையிலம் கதிர்களாய், கற்கண்டாய் கனித்தமிழாய் காட்சி தரும் என் தமிழன்னைக்கென் முதற்கண் வணக்கம். என் பெயர் சி மாதினி ஓவியா. நான் ராணிப்பேட்டை மாவட்டம் ரத்னகிரி பகிரதன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் கம்பராமாயணத்தில் சகோதர மாண்பு என்ற தலைப்பில் உங்கள் முன் பேச வந்துள்ளேன். கம்ப ராமாயணம் என்பது ஒரு வாழ் ஒரு வாழ்வியல் நூல். அதில் அன்பு, பாசம், கொடை, ஈகை, இன்சொல், கருணை, சூழ்ச்சி, தியாகம், பொறுமை என பல்வேறு வாழ்க்கை நெறிகளை நமக்கு போதிக்கிறது. ராமாயணத்தில் தசரதனின் பிள்ளைகளாக கோசலைக்கு பிறந்தவர் ராமன், கைகைக்கு பிறந்தவர் பரதன், சுபத்திரைக்கு பிறந்தவர் லக்ஷ்மணன், சத்ருகன். இவர்கள் அனைவரும் ஒரே வயிற்றில் பிறக்கவில்லை என்றாலும் அன்பும் சகோதர பண்பும் இவர்களிடம் இருந்து கொண்டே இருந்தது. இவர்களின் சகோதர மாண்பு என்பது திரைப்படத்தில் வரும் நடிப்பு காட்சிகள் அல்ல, வாழ்க்கையில் நடந்த நடைமுறை காட்சிகள். ராமாயணத்தில் ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன் இவர்களின் சகோதர மாண்புகளை பற்றி சிலவற்றை பார்ப்போம். அயோத்தி நாட்டிற்கு அரசனாகும் தகுதி மூத்த மகனான ராமனுக்கே உண்டு என்பது இந்த உலகத்திற்கே தெரியும். ஆனால் தன் சொந்த மகன் நாட்டை ஆள வேண்டும் என்பதற்காக கைகேயி சூழ்ச்சி செய்து ராமனை காட்டிற்கு அனுப்பி வைத்தாள். ஆழி சூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள, நீ போய் தாழிலும் சடைகள் தாங்கி தவம் மேற்கொண்டு வா என்று பதினாலு வருடங்கள் வனவாசம் போ என்று கட்டளையிட்டார்கள். அதற்கு ராமனோ இதை எதிர்க்கவில்லை, ஏற்றுக்கொண்டான். முகம் மலர்ச்சியுடன் தன் சகோதரனுக்காக சம்மதித்தான். இந்த செய்தியானது லக்ஷ்மணுக்கு தெரிந்தவுடன் மூட்டாத காலக்கட்டை தீ என மூண்டு எழுந்தான். தீப்பிழம்பாய் கந்தளித்தான், தீ என பற்றி எரிந்தான். இதை அறிந்த ராமன், தம்பி லக்ஷ்மணா, பொறு, பொறுமையாக இரு என்று ஆற்றுப்படுத்தி சமாதானப்படுத்தி சகோதர அன்பை பொழிந்தான் ராமன். அப்படி என்றால் ராமன் இருக்கும் இடம்தான் எனக்கு அயோத்தி என்று கூறி லக்ஷ்மணனும் ராமனும் வனவாசம் சென்றான். அதனால்தான் நம் நாட்டில் ராமன் லக்ஷ்மணன் என்று இரட்டை சகோதரர்களுக்கு பெயர் சூட்டுகிறார்கள். சகோதர உறவுகள் இங்கே தழைப்பதற்கு கம்ப ராமாயணம் ஒரு அச்சாணி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. சரி, அடுத்து பரதனுக்கு வருவோம்.
ராமனும் லக்ஷ்மணனும் வனவாசம் சென்ற செய்தியை கேட்டவுடன் பாசத்தில் பரதன் துடித்தான், கொதித்தான், கொந்தளித்தான், வெகுண்டு எழுந்து எரிமலையாய் மாறினான். காரணம், அவன் தன் அண்ணன் ராமனை தாயாக நினைத்தான், தந்தையாக போற்றினான், கடவுளாக வணங்கினான். அதனால் ராமன் சென்ற காட்டிற்கு தாமும் சென்று வனவாசம் இருக்க நினைத்தான். ஒரு பித்து பிடித்தவன் போல மண்ணில் உருண்டு பிறண்டான். கடைசியாக ராமனை கண்டு, அண்ணா, நாட்டை நீங்கள் தான் ஆள வேண்டும் என்று கெஞ்சினான். அதற்கு ராமனோ சிரித்து கொண்டே, பரதா, நாட்டை நீ ஆண்டாலும் ஒன்றுதான், நான் ஆண்டாலும் ஒன்றுதான் என்று சமாதானப்படுத்தினான். அண்ணா, அப்படி என்றால் உங்கள் பாதணியை கொடுங்கள் என்று ராமனின் பாதணியை வைத்தே பதினாலு வருடங்கள் ஆட்சி செய்தான் பரதன். கடைசியாக சத்திரகனை பற்றி கூற வேண்டுமானால், ராமன் மீது அதீத மரியாதை கொண்டவன், கடமை உணர்வு கொண்டவன். பதினாலு வருடங்கள் முடிந்து ராமன் வரவில்லை என்றால் தீ மூட்டி அதில் நான் இறங்குவேன் என்று கூறிய பரதனுக்கு பக்கத்துணையாக நின்றவன். இவர்களோடும் கூட முடிந்து விடவில்லை ராமனின் சகோதர மாண்பு. குகனோடு ஐவரானோ முன்பு, பின் குன்று சூழ்வான் மகனோடு அறுவரானோம் என்று குகனையும் சுக்கிரனையும் உறவாக ஏற்றுக்கொண்டான் ராமன். இப்படி பல சகோதர மாண்புகளை வழங்கியதுதான் கம்பராமாயணம். கம்பராமாயணம் கூறும் செய்திகள் என்ன தெரியுமா? வெற்றியும் தோல்வியும் சமம் என்கிறது, இன்பமும் துன்பமும் ஒன்றே என்கிறது, உறவும் நட்பும் உயிர் என்கிறது, வறுமையும் பொறுமையும் பார் என்கிறது, துரோகமும் சூழ்ச்சியும் நிலைக்காது என்கிறது. மொத்தத்தில் விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை என்று கூறுகிறது கம்பராமாயணம். அதனால் மனிதன் எப்படி வாழக்கூடாது என்று கூறுகிறது மகாபாரதம். மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று கூறுகிறது கம்பராமாயணம். எனவே கம்பராமாயணம் என்பது வாழ்க்கையின் விழுதுகள், வாழ்ந்து கொண்டே இருக்கும் விதைகள், வளர்ந்து கொண்டே இருக்கும் மரங்கள், பூத்துக்கொண்டே இருக்கும் பூக்கள். அதனால் கம்பராமாயணம் படிப்போம், வாழ்க்கையை வடிவமைப்போம் என்று கூறி வாய்ப்பளித்தவங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக ரத்னகிரி பகீரதன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் சி மாதினி ஓவியா, சு கிரிதரன், ஏழாம் வகுப்பு மாணவ மாணவிகள்.
அடுத்ததாக சத்துவாச்சாரி சாந்திநிகேதன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி பதினோராம் வகுப்பு மாணவ மாணவிகள் காவியா, முகேஷ் கண்ணா அண்ட் சாயித் ஷரீப்.
இருக்காங்களா? இருக்காங்க.
அடுத்ததாக
மாண மாணவ இருக்கா?
ராமகிருஷ்ணா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி ஒன்பதாம் வகுப்பு மாணவர் ஜே கோகுல் அவர்கள், பதினோராம் வகுப்பு மாணவிகள் வே ஜனனி, இரா லோகாஸ்ரீ அவர்கள்.
அது
மதர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி சமீனா அவர்கள்.
இதை படிங்க. அடுத்து குடியாத்தம் மேல்நிலை வர சொல்லுங்க.
அடுத்ததாக குடியாத்தம் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவர் அக்ஷய் பாரதி அவர்கள், எட்டாம் வகுப்பு மாணவி கீர்த்தனா அவர்கள்.
அடுத்தது சென்ட் பால் பள்ளி மாணவர் சீக்கிரம் வர சொல்லுங்க.
கொடுத்ததானே.
தரேன் தரேன். ஆற்காடு ஆற்காடு.
அடுத்ததாக ஆற்காடு வேத நிகேதன் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள்.
நீ இருமா, நீ மட்டும் இருமா, தூரம்.
இது நீங்களே சொல்லிடுங்க,
சாந்தினி வாங்கம்மா, உள்ள வாங்க வாங்க. போயிடுச்சு. வேதனிகேதன் பள்ளி, வேதனிகேதன் பள்ளி ஆற்காடு வந்தான்.
சொல்லிட்டோம்.
வேதனிகேதன்
ஆற்காடு வேத நிகேதன் பள்ளி மாணவ செல்வங்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
மதர் மெட்ரிக்ல ஒரு நேம் மிஸ் ஆயிடுச்சு சார். மகாபாரதி எழுதிக்கலாம் சார்.
ரெண்டு கொடுப்பா, மாத்தில ஒன்றும்.
பண்ணி கொடுத்துடலாம்.
வேதனிகேதன், வேதனிகேதன் பள்ளி பாருங்க, யாரு பாருங்க.
வரோம் வரோம்.
அடுத்ததாக பேரணாம்பட்டு இஸ்லாமிய மேல்நிலைப்பள்ளி பன்னெண்டாம் வகுப்பு மாணவிகள் மாணவர்கள்.
ஆமாம் ஆமாம், சரி போங்க போங்க, கிட்ட போங்க, படம்
அடுத்ததாக கலவை மதர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ஒன்பதாம் வகுப்பு மாணவ மாணவிகள் மோனிஷா, we Isaiyarasi, go Divyadharshini. அடுத்ததாக கிருஷ்ணசாமி முதலியார் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் வி பிரசன்னா எட்டாம் வகுப்பு, எஸ் ரித்தீஷ் எட்டாம் வகுப்பு, கே தீபக்குமார் எட்டாம் வகுப்பு, எஸ் சபரிநாதன் எட்டாம் வகுப்பு.
ஒடே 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 சீக்கிரம்
அடுத்ததாக ஆற்காடு அரசினர் மகளிர் மேல்நிலைப்பள்ளி பதினோராம் வகுப்பு மாணவிகள் ஜாகிரா, அஃப்ரின், கனிமொழி ஆகியோரை பரிசு பெற அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
ஆற்காடா?
ம் அடுத்து
கிருஷ்ணசாமியா ஓடு.
கிருஷ்ணசாமி
ஆசிரியர் வந்திருக்காரு, ஒரு நிமிஷம் படம் எடுத்து
இந்த ஆற்காடு பண்ணிட்டு அந்த வந்துடும்.
வந்துட்டாங்க. கூப்பிடு கூப்பிடு. ஆ
எதுலம்மா?
இது அழகாக எழுதி வச்சே கொடுக்கலாமே தலைவர்.
ஓ என்ன
மதிய
காட்பாடி
காட்பாடி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி ஒன்பதாம் வகுப்பு மாணவர் செல்வன் தயாநிதி அவர்கள், பத்தாம் வகுப்பு மாணவர் செல்வன் சந்தோஷ்குமார் அவர்கள், பத்தாம் வகுப்பு மாணவர் செல்வன் சிவனேசன் அவர்கள்.
நில்லு போ,
கொஞ்சம் வெயிட் பண்ணி படிங்க.
இப்போ படிங்க.
காட்பாடி தானே?
காட்பாடி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி ஒன்பதாம் வகுப்பு மாணவர் செல்வன் தயாநிதி அவர்கள், பத்தாம் வகுப்பு மாணவர் சந்தோஷ்குமார் அவர்கள், பத்தாம் வகுப்பு மாணவர் செல்வன் சிவனேசன் அவர்கள்.
ஹோலி கிராஸ் பள்ளி.
அடுத்ததாக ஹோலி கிராஸ் பள்ளி ஏழாம் வகுப்பு மாணவி வி அபர்ணா அவர்கள்.
அரசு மேல்நிலைப்பள்ளி.
பூட்டுத்தாக்கு அரசினர் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் ஒன்பதாம் வகுப்பு மாணவி நந்தினி அவர்கள், என் விரன்ஷிகா அவர்கள், எம் தானுஷ் அவர்கள், ஆர் குசேலன் அவர்கள்.
கூட்டு தாக்கம்மா, வாமா. அப்படியே குரூப்பாக வாங்கிக்கங்க, நாலு பேரும் வாங்க. ஓடு ஓடு ஓடு. வேதனைக்கோ
அடுத்ததாக ஆற்காடு பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகள் வேத நிகேதன் மேல்நிலைப் பள்ளியை சார்ந்தவர்கள் ச தீபிகா அவர்கள், செல்வி இரா ஜோஷிதா அவர்கள் பதினோராம் வகுப்பு மாணவி, செல்வி யாஷிகா தர்ஷினி அவர்கள் பதினோராம் வகுப்பு மாணவி.
வேதனைக்கு வேதனைக்கு கூடுமா கூடுமா. சரி, வேதனைக்கு வந்தாச்சு. நான் சொல்லி அடுத்து படிக்கணும் சரியா? மா வாமா வாமா. வேதனைக்கு போ, ஓடு ஓடு. அடுத்து படி.
அடுத்ததாக ரத்னகிரி பகீரதன் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவர்கள் ஒன்பதாம் வகுப்பு செல்வி கு சிவதர்ஷினி அவர்கள், கோ திவ்யதர்ஷினி அவர்கள், செல்வி காயத்ரி அவர்கள். அடுத்ததாக ஸ்மைல் இந்தியா வித்யாரம்பம் பள்ளி மாணவ மாணவிகள் ஆறாம் வகுப்பு மாணவி எஸ் கோபிகா அவர்கள், திரு பி எம் சாய்ராம் அவர்கள், செல்வன் எல் மோஹித் அவர்கள். இல்லை.
வரல. சரி,
அடுத்ததாக கிரீன் வேலி சிபிஎஸ்இ பள்ளி கொண்டாப்பள்ளி மாணவர்கள் ஆறாம் வகுப்பு சித்தார்த் அவர்கள், எட்டாம் வகுப்பு மாணவர் சுஷில் சூர்யா அவர்கள், ஏழாம் வகுப்பு மாணவர் சஞ்சய் அவர்கள், ஏழாம் வகுப்பு மாணவி அக்ஷிதா அவர்கள். அடுத்ததாக ஆற்காடு ஸ்ரீ ராமகிருஷ்ணா மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் ஆறாம் வகுப்பு கி தக்ஷின் அவர்கள், ஆறாம் வகுப்பு லோ மகா சீரத் அவர்கள். அடுத்ததாக பேர்ணாம்பட்டு கிரீன் வேலி பள்ளி ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் செல்வன் சுவான் அவர்கள், செல்வன் ரோஷன் அவர்கள். சுவாமி முதலியார் பள்ளி ஒன்பதாம் வகுப்பு மாணவிகள் பி வைஷ்ணவி அவர்கள், ஒய் அபர்ணா அவர்கள். பதினோராம் வகுப்பை சார்ந்த we Prithvinath அவர்கள், சரண் அவர்கள், செல்வி பிரியங்கா அவர்கள்.
எந்திரிச்சு.
இருமா ஒரு நிமிஷம் கூப்பிடுறேன்.
அடுத்ததாக சென்ட் பால்ஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி பன்னெண்டாம் வகுப்பு மாணவி செல்வி கே லக்ஷ்மி அவர்கள்.
சென்ட் பால்ஸ் யாருங்க?
காட்பாடி டான்பாஸ்கோ மேல்நிலைப் பள்ளி பத்தாம் வகுப்பு மாணவர் செல்வன் எஸ் ஜிதேஷ் அவர்கள்.
காட்பாடி டான் பாஸ்கோ இல்லை, அடுத்து கொடுங்க. அதை வாங்க.
அடுத்ததாக கலவை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி மாணவிகள் ஒன்பதாம் வகுப்பு மாணவி செல்வி ஜி அனுப்பிரியா அவர்கள், ஒன்பதாம் வகுப்பு மாணவி எஸ் ஹரிணி அவர்கள்.
ஒடே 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 போமா.
அடுத்ததாக குடியாத்தம் அரசினர் மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகள் ஒன்பதாம் வகுப்பு டி விக்ரம் அவர்கள், ஜி விஜய் அவர்கள், பத்தாம் வகுப்பு மாணவர் ஏ உமேஷ் அவர்கள்.
மூணு மூணு மூணு. இது யாரு பாருங்க.
அடுத்ததாக கலவை அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளி மாணவிகள் ஒன்பதாம் வகுப்பு செல்வி எல் அருட்செல்வி அவர்கள், பத்தாம் வகுப்பு செல்வி எம் தர்ஷினி அவர்கள், பதினோராம் வகுப்பு டி புனிதா அவர்கள்.
மூணு ஓடு ஓடு ஓடுமா, பரவாயில்ல போமா, பார்த்துமா பார்த்துமா.
அடுத்ததாக ஸ்மைல் இந்தியா வித்யாஷ்ரம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகள் ஒன்பதாம் வகுப்பு சாய் கபிஷ் அவர்கள், ஒன்பதாம் வகுப்பு என் பாலாஜி அவர்கள், ஒன்பதாம் வகுப்பு நித்தீஸ்வர் அவர்கள்.
ஸ்மைல் இந்தியா இல்லை, அடுத்து
பள்ளி நே மகாபாரதி அவர்கள் பேச்சு போட்டியில் சிறப்பு பரிசு பெறுகிறார்.
ஓடே ஓடே.
ஆற்காடு ஸ்ரீ ராமகிருஷ்ணா பள்ளி மாணவி ஆ ஷாலினி அவர்கள் சிறப்பு பரிசு பெறுகிறார்.
யாரு? ஷாலினியா?
கலவை அரசு பள்ளி மாணவி செல்வி எஸ் வினோதினி அவருக்கு பேச்சு போட்டிக்கான சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. அதே போல ஹோலி கிராஸ் பள்ளி மாணவர் பி தக்ஷா அவர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது.
இருக்காங்க இருக்காங்க. ஸ்மைல் மெட்ரிக் ஸ்மைல் மெட்ரிக்காமா?
இல்லை.
சரி.
அடுத்ததாக நிலை இரண்டு ஒன்பது முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவியருக்கான பேச்சு போட்டியில் பரிசு பெற்றவர்களுடைய விவரம். முதல் பரிசு சாந்திநிகேதன் பள்ளி மாணவி தே ரோஷினி அவர்கள்.
இரண்டாம் பரிசு பெற வேலூர் ஐடாஸ்கர் பள்ளி மாணவி இ இன். மூன்றாம் பரிசு
இரண்டு செகண்ட் இரண்டாம் பரிசு ஐடாஸ்கர்.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் இரண்டாம் பரிசு பெற வேலூர் ஐடாஸ்கர் பள்ளி இ இனியா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். மூன்றாம் பரிசு பெற அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளி செல்வி எஸ் வர்ஷா அவர்கள். நிலை இரண்டில் சிறப்பு பரிசு பெற கிருஷ்ணசாமி முதலியார் பள்ளி மாணவி எஸ் யாஷினி அவர்கள்.
யாஷினி.
அடுத்ததாக நிலை இரண்டில் சிறப்பு பரிசு பெற டான்பாஸ்கோ பள்ளி ஏ ரிச்சர்ட் அவர்கள்.
ரிச்சர்ட் ரிச்சர்ட் வாம் இப்படி வா.
ரத்னகிரி பகீரதன் பள்ளி மாணவர் மு விக்னேஷ்வேலன் அவர்கள் சிறப்பு பரிசு பெறுகிறார்.
கல்லூரி போடு.
அடுத்ததாக நிலை மூன்று கல்லூரி மாணவ மாணவியர் இடையே நடைபெற்ற பேச்சு போட்டியில் பரிசு பெற்றவர்கள். முதல் பரிசு பெறுபவர் டி கே எம் கல்லூரி மாணவி செல்வி இரா ஆர்த்தி அவர்கள். இரண்டாம் பரிசு முத்துரங்கம் கல்லூரி மாணவி பா விசித்ரா அவர்கள். மூன்றாம் பரிசு டி கே எம் கல்லூரி மாணவி சி பூங்காவனம் அவர்கள். இன்னொரு மூன்றாம் பரிசாக அரசு திருமகள் ஆலை கல்லூரி மாணவி தி பாரதி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
நானே வாங்கிட்டு போயிடுறேன்.
பரிசு பெற்ற மாணவ மாணவியர் அனைவருக்கும் வேலூர் கம்பன் கழகத்தின் சார்பில் உளமாற வாயார வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கிறோம்.